நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரியா?
சரி சரி சொல்லு, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
இது இந்த மரம் இருக்குது, நம்ம உட்காந்துருக்குறோமில்ல, இந்த மரத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குதான்ல, ஏதோ ஒரு புதையல் இருக்குதான். எல்லாம் சொல்லிட்டு கிடந்தாவ. ஆனால் எங்கன்னு எனக்கு தெரியாது, போய் பார்த்தாதான் தெரியும். அதை யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நம்ம போய் அங்கே பார்ப்போமா?
ஆ ஐயோ சாமி, மர்மமா? ஐயோ எனக்கெல்லாம் வரலப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா. ஐயோ இந்த மரத்துக்கு பின்னாடியெல்லாம் போகக்கூடாது எங்கள் ஆயா சொல்லியிருக்கு பார்த்துக்க. இது பேயெல்லாம் இருக்குதா இந்த மரத்துக்கு பின்னாடி, இந்த மரத்தோடு நிறுத்திக்கணும், அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, பேயெல்லாம் கடிச்சு தின்னுபிடுன்னு எங்கள் ஆயா என்கிட்ட சொல்லியிருக்குதுல. வேணாலே எனக்கு, நமக்கு அந்த வேலையே வேணாம்.
ஏய் சதீஷ், எல்லாரும் இப்படி தானே பயப்படுறாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காது. பேய் இருக்குன்னு சொன்னாதான் யாரும் போக மாட்டாங்கன்னு சொல்லி அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அங்கே ஏதோ புதையலெல்லாம் இருக்கான். ஒருவேளை நம்ம போய் நம்ம கண்ணுக்கு அந்த புதையல் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பணக்காரங்களும் ஆயிடலாம் பார்த்துக்க.
ஐயோ, எந்த பொதியிலும் எனக்கு வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இல்லை நம்ம போறப்ப ஏதோ பேயே நம்ம பிடிச்சிக்கிச்சுன்னா அப்புறம் நம்ம வீட்டுக்கே வர முடியாது பாத்துக்க.